சுரண்டிட்டாங்க, கொள்ளை அடிச்சிட்டாங்க, நாசம் பண்ணிட்டாங்க, மோசம் பண்ணிட்டாங்கன்னு இன்னும் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆக மொத்தம் அழிச்சிட்டாங்க. இதை நான் வந்து ஏதோ போற போக்குல ஏதோ அடிச்சு விடலங்க, ஆதாரத்தோட தான் சொல்றேன்.
அவர் அடிச்சு விடலைங்க, ஆதாரத்தோட தான் சொல்றாரு. நீங்க மாட்டு அவர் அடிச்சு விட்டாருன்னு இருக்காதீங்க. அவர் அடிச்சுலாம் விட மாட்டாரு, ஆதாரத்தோட தான் அடிப்பாரு. ஆதாரம் இப்ப பாருங்க, ஆதாரத்தை கொட்டுவான் மனுஷன். ஆதாரம் எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும்.
22,70,000 யூனிட் மணலை கொள்ளை அடிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் இதுல அவங்க அடிச்ச கொள்ளை எவ்வளவு தெரியுமா? ரொம்ப இல்ல, கம்மி தான், 4730 கோடி.
இதுக்கு பேர் ஆதாரம் கிடையாது சார், இதுக்கு பேர் குற்றச்சாட்டு, இல்லைன்னா பழி, அவதூறு, இது வேணா சொல்லலாம். அவங்க 4730 கோடி அடிச்சிட்டாங்கன்னா ஆதாரத்தை கொடுங்க, யார் அடிச்சா, அவர் பேர் என்ன? இதுல வேற சும்மா அடிச்சு விட மாட்டாரு அவர், ஆதாரத்தோட தான் அடிப்பார். என்ன ஆதாரம் இது? இதுக்கு பேர் பழி சொல்றது, அவதூறு பரப்புறது. அவசரப்படாதீங்க, ஆதாரம் பின்னாடி வருது. ஆதாரத்துக்கு பேர் போனவர் இவரு, அடிச்சு விடுறதுக்கு பேர் போனவர் இல்லை, ஆதாரத்துக்கு பேர். ஆதாரம், அடையாளம், அந்த மாதிரி.
இதுக்கெல்லாம் அவங்க ஆதாரம் எல்லாம் கேட்க முடியாது. இதுக்கெல்லாம் அவங்க ஆதாரம் எல்லாம் கேட்க முடியாது.
ஏன்னா ஆதாரம் கிடையாது, இருந்தா தானே. அவங்க ஆதாரம் கேட்க முடியாது, கேட்டாதீங்க. என்ன இது? அவங்க கேட்க முடியாதுன்னு இவரே சொல்றாரு. ஆதாரம் தரப்போறேன்னு சொன்னீங்க, அதை சும்மாலாம் அடிச்சு விடுற ஆள் இவர் கிடையாது, ஆதாரத்தோட அடிக்கிறவரு. இப்ப ஆதாரம் கேட்க முடியாது உங்களால. ஏன் முடியாது? ஏன்னா வாயை தச்சிட்டாங்க. ஆதாரம் கேட்க என்ன இது? ஆதாரம் கேட்க முடியாது. 4730 கோடி அடிச்சிட்டாங்கன்னா ஆதாரம் கேட்க முடியாது. கேட்டாங்கன்னா கிடையாது, இல்லை சும்மா சொல்ல வேண்டியதா. பேர் சொன்னோமா? யார் பேரும் சொல்லல, அப்புறம் யார் வந்து கேட்பா? பேரை சொன்னா தானே கேட்பீங்க. அவங்க அடிச்சிட்டாங்க, எவங்க அது தெரியாது.
ஏன்னா இந்த ஆதாரம் எல்லாம் ஆல்ரெடி கோர்ட்ல இருக்குது, அமலாக்கத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்ச சில நல்லவர்கள் அவங்க அடிச்ச அந்த கொள்ளையெல்லாம் தாங்க முடியாம வெளியில வந்து சொன்ன அந்த ஆதாரங்கள்
இதான் அந்த ஆதாரங்கள். அவங்க அடிச்ச கொள்ள எவங்க தெரியாது. அதை வந்து தாங்க முடியாத ஒரு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்களா, அதிகாரி அவங்க பேர் அதுவும் தெரியாது. அதனால தான் இவர் தற்குறி அப்படின்னு சொல்லாதீங்க. வேணா மெர்க்குரின்னு சொல்லுவோமா? மெர்க்குரி அப்படின்னு கூப்பிடுவோமா? என்ன இது? ஆதாரங்கள் கேட்க முடியாது. ஆதாரம் எங்க இருக்குன்னா கோர்ட்ல இருக்கு, அமலாக்கத்துறையில் இருக்குது. அங்கிருந்து ஒரு அதிகாரி எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. கோர்ட்ல இருந்தா தண்டனை கொடுக்க மாட்டாங்க. கோர்ட்டு சும்மா வச்சுக்கும், எடுத்து மூடி வச்சு பேக் பண்ணி கிஃப்ட் கொடுக்கும். ஆதாரங்கள் அப்படிதான் இருக்குது. கோர்ட்ல ஆதாரம் இருந்தா தண்டனை கொடுக்க போறாங்க. யார் தண்டனை வாங்கினா தெரியாது, யார் ஊழல் பண்ணா தெரியாது, கோர்ட்டு யார் பேர்ல ஆதாரத்தை வச்சுது தெரியாது, உங்களுக்கு கொடுத்த அதிகாரி யார் தெரியாது. இதெல்லாம் தெரியாம இருக்கிறதுனால தற்குறி அப்படின்னு சொல்லாம மெர்க்குரி இல்ல விற்குறி முற்குறி புதுசா ஏதாவது கடுப்பா இல்லையா? இதுல லாஜிக்கா இல்லாம தற்குறி தற்குறி கழுன்னு மேடம் என்னங்க ஐயா அநியாயம் பண்றீங்க? இதுல ஆரம்பத்துல நல்லா தெளிவா புரியுங்க. நான் வந்து அவர் மேல வெறுப்புல அதெல்லாம் பேசல, எனக்கு ரொம்ப பிடிக்கும், உயிர் உம்மா, உம்மா இப்படி அவர் மேல தான் கொடுக்கணும். அந்த மாதிரி உம்மா கொடுக்குற அளவுக்கு அவ்வளவு பிடிக்கும் எனக்கு இவரை. இவர் ஆரம்பத்துல என்ன சொன்னாரு?
இதை நான் வந்து ஏதோ போற போக்குல ஏதோ அடிச்சு விடலங்க, ஆதாரத்தோட தான் சொல்றேன்.
இப்படி சொன்னார், போற போக்கில் அடிச்சுலாம் விடல, ஆதாரத்தோட விடுறேன்னாரு. இப்ப இப்படி பேசுறாரு. சார் கோவம் வேற வருது, சும்மா தற்கறி தற்கறின்னு. அப்ப தெரிதா ஏன் தற்குறின்னு சொல்லலை, அறிவாளின்னு சொல்றாங்க. அறிவுடாப்பா, என்ன அறிவு?
மேல.